வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு கடலில் வந்து நம்ம அஞ்சாறு நாள் வந்து தொழில் பார்க்குறோம். இன்னைக்கு தொழிலுக்கு வந்து தேவையான மீனை வந்து நம்ம முரல் வலை விட்டு பறவை மீன் பிடிக்கிறோம். இந்த இடத்துல வந்து பறவை மீன் தான் வந்து அதிகமாக இருக்கும். அது நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த முரல் வலையை வந்து இழக்கிறோம். இந்த வலையில் மற்ற மீன்களுமே வந்து மாட்டும். அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து பறவை மீன் இருக்கிறதுனால நம்ம தூண்டிக்கு தேவையான பறவை மீன் கிடைக்கும்னு நினச்சி தான் வந்து வலை விடுறோம். ஏன்னா நம்ம 2 நாள் வந்து ஜென்ரேட்டர் அடித்தோம். முதல் நாள் நல்லா மீன் கிடச்சிச்சு, ரெண்டாவது நாள் மீன் கிடைக்கல. அதனால தான் வந்து இந்த வலையை இப்போ இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ இந்த பறவை மீனை பிடிச்சி நம்ம வந்து 350 தூண்டிலையும் போட்டு நம்ம இன்றைக்கி வந்து தொழில் பார்க்கலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். மீன் வர்றதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து முடிவாகும். வலை வந்து மொத்தமாக கிடக்கிறனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து போயா வந்து வலையில் குழுகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அது வந்து கரெக்டாக பார்த்தா வந்து வலையை இழக்கணும். இப்போ பாருங்கள், கொழுகிருச்சு, அதை தட்டி விட்டாச்சு. இந்த மாதிரி கொழுகும் போது கடலை விட்ட வலையை வந்து பிடிக்கணும். பிடிக்கும் போது தான் வந்து ஈஸியாக தட்ட முடியும். போயா கொழுகிருக்கு பாருங்கள், தட்டியாச்சு. இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 7 மணி ஆகுது. நம்ம வலை இலக்கிட்டு இருக்கிறோம். வலை இலக்கி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து வலையை வந்து வாங்க ஆரம்பிச்சிருவோம். வலை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வலையோட தொட்டாப்பில் நம்ம வந்து இந்த போயாவை கட்டிடுவோம். நம்ம இந்த போயாவை பிடிச்சி தான் வந்து வலையை வந்து வாங்க ஆரம்பிப்போம்.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு இப்போ நம்ம வந்து வலையை வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம், பறவை மீன் வர்றதை பொறுத்து தான் இன்றைக்கி நம்ம தொழில் அமையும். இதாங்க பறவை மீன். எதுக்காண்டி பறவை மீன் நாங்கள் வந்து சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெக்கை வந்து பறவை மாதிரியே வந்து இருக்கும். பரவாயில்லாமல் மீன் வந்துக்கிட்டு இருக்குது. முதல்ல ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து வலையில் மீனே வரல, மீன் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கட்டா மீனுமே வந்து வந்திருக்கு. கட்டா பொடிசு, அதுக்கப்புறம் முரலுமே வந்திருக்கு.
பறவை மீன் ரெக்கையை பாருங்கள். முக்கால்வாசி வலை வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து மீன் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. கூலம் அடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு 4-5 கட்டா மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாவாழை மீனுமே வந்திருக்கு. நம்ம இந்த மீன் பேர் தான் வந்து முரல் மீன். நம்ம முரல் இருக்கிற இடத்துல வந்து வலையை விட்டோம் அப்படின்னா வந்து நிறைய முரல் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து தூண்டிக்கு வந்து பறவை மீன் தேவைனால பறவை மீன் இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து இந்த வலையை வந்து விட்டோம். இந்த ரெண்டு மீனுமே வந்து மேலே தான் வந்து நீந்தி வரும். இன்னும் கொஞ்சம் வடை தான் இருக்குது, தொட்டாப்பு வரப்போகுது. வலையை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ அண்ணன் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள்.
ஒரு 6 மீன் தான் வந்து முரல் மாட்டியிருக்கு. இன்றைக்கி வந்து மீன் வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆறு வருப்பா. இல்லை, இந்த இதை போடுங்க. ஏன் அவசரப்படுறீங்க?